நண்பர்கள் வணக்கம். நான் உள்ளத்தனை ஒரு கோபிகிருஷ்ணன் பேசுகிறேங்க. இப்போ நம்ம பார்க்க போகிறது பலா சார்ந்த ஒரு காணொலி. இப்போ நம்ம சமீபத்தில் கூட நம்ம பண்ருட்டியில் பண்ருட்டியும் பலாவும் மாபெரும் மரபு திருவிழா நடைபெற்று நடைபெற்றுச்சு. பலா சார்ந்த இது ஒரு நோக்கம் என்னென்னா, வருங்காலங்களில் வந்து பலாவோட பரிமாணம் பல்வேறு வகையில் வந்து பரவணும். ஏன்னா வந்து பலா ஒரு கற்பக விருட்சம். பலா வந்து நம்ம பயிரிடுறப்ப பல தலைமுறைக்கு நமக்கு பலன் தரப்போகுது. பலாவுக்கான மார்க்கெட் ரொம்ப பெருசாக இருக்குது. இது இதுதான் நம்ம முக்கியமான நோக்கங்களாக வந்து நம்ம பலாத்தோட எடுத்தோம். ஸோ அது சம்மந்தமான ஒரு காணொலி தான். எந்த செடிகள் வந்து ரொம்ப சிறந்தது, எந்த செடியை வந்து வைக்கக்கூடாது, இது மாதிரி வந்து நிறையா வந்து கேள்வி விவசாயம் கேட்டிருக்காங்க. ஸோ அது இல்லாமல் நிறையா வருங்க. இப்போ நம்ம பசுமை விவசாயம் நம்ம நிறையா வரிசையாக ஐடியா பார்க்கலாம். இப்போ நம்ம முதல்ல பார்க்குறது பார்த்தீங்கன்னா பட்டிங் பிளான்ட்ஸ், அது வந்து பார்த்தீங்கன்னா ஒட்டு செடிகளில் ஜே தேர்ட்டி த்ரீன்னு ஒரு ரகத்தை பற்றி பார்க்க போகிறோம். ஜே தேர்ட்டி த்ரீ இந்த ரகம் ஏன் சிறப்புனா, இப்போ நிறைய விவசாய பெருமக்களால் தேடப்படக்கூடிய ரகமாக இருக்குது. நிறைய விவசாய பெருமக்கள் சார்ந்த நிறைய கேள்வி கேட்டிருக்காங்க, கொஷின்ஸ் கேட்டிருக்காங்க. ஸோ நிறைய டவுட்ஸ் இருக்குது. அதை நம்ம ரெக்டிஃபை பண்ணுறத வந்து அந்த காணொலி முழுமையாக பாருங்கள். பலா விவசாயம் ஏன் இப்போ வேணும்னா, இப்போ பலானாவை திரிபுராவில் தான் இருக்கணும், அது கேரளா, அதில் கர்நாடகா ஒரு சில பகுதி, பண்ருட்டி, புதுக்கோட்டை மட்டும் இல்லாமல் தமிழகம் முழுக்க நம்ம கண்டிப்பாக பயிர் வைக்கலாம். ஏன்னா வந்து பலா வந்து கிட்டத்தட்ட ஈரக்களிமண், இந்த மணல் சார்ந்த உப்பு மண்ணை தவிர மீதி அனைத்து மண்ணுக்குமே நல்லா அடாப்ட் ஆகுது, நன்கு செழித்து வளரக்கூடியது. பலா ஒரு வறட்சி தாங்கி வளரக்கூடிய பயிர். நீங்கள் ஒரு ஆறு வருஷம் அஞ்சு வருஷம் மட்டும் ப்ராப்பராக கேர் பண்ணி ப்ரூன் பண்ணிங்கன்னா போதும். அதுவே அதிகம் நான் சொல்கிறது. பட் இருந்தாலும் நாலு அஞ்சு வருஷம் நீங்கள் கவனிச்சிங்கன்னா குறைஞ்சது ஒரு நான்கு டு பத்து தலைமுறை, ஒரு நூறு வருஷத்துலேருந்து ஒரு முந்நூறு வருஷம் நானூறு வருஷம் வரைக்கும் தொடர்ந்து பலன் தரக்கூடிய ஒரு அற்புதமான விஷயம். பலாவில் நீங்கள் பல்வேறு வகையான மதிப்பு கூட்டு பொருட்கள், முக்கியமாக பலாவில் வந்து ஜாக் சீட் பவுடர் சொல்லக்கூடிய இந்த பலா விதைகளில் வந்து எடுக்கக்கூடிய விதை போடுற உலகம் முழுக்க டிமாண்ட் இருக்குது. ஏன்னா வந்து சுகருக்கு ரொம்ப ரொம்ப நல்லதுன்னு. பலா விதைகள் மட்டும் இல்லாமல் பலா காய்களை வந்து நல்லா வீகன் மீட் சொல்லக்கூடிய அசைவத்துக்கு ஈக்குவலான சைவ உணவு வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் பலா பிரியாணி தான் இருக்குது. முதல்ல பலா பிரியாணி ரொம்ப ரேரு. இப்போ நம்ம நிகழ்ச்சியோட பலா பிரியாணி போட்டோம். ரொம்ப பொதுமக்களால் விரும்பக்கூடிய ஒரு பொருளாக இருக்குது. ரீசன்னா அந்த வீகன் மீட்டு, மீட்டுக்கு என்ன ஸ்ட்ரக்சரும் அரோமாவும் இருக்குமோ அது அப்படியே பலாவில் கிடைக்குது. அதனால் பலா காய்கறிக்கு பெரிய டிமாண்ட் இருக்குது. அது மாதிரி பலா காயில் நிறையா வந்து நன்மைகள் இருக்குது. நிறையா மல்டிவிட்டமின்ஸ் இருக்குது. குறிப்பாக ஒரு பழம்னா நம்ம என்ன சொல்லுவோம்னா சுக்ரோஸ் ஃப்ரக்டோஸ் இருக்கும். அதில் வந்து பார்த்தீங்கன்னா மல்டிவிட்டமின்ஸ் மட்டும் இருக்கும். பட் ப்ரோட்டீன் பழங்கள் இருக்காது, ஃபைபர் தான் இருக்கும். ஆனால் ப்ரோட்டீனும் ஃபைபரும் மல்டிவிட்டமினும் சுக்ரோஸும் இது மாதிரி, அதாவது சுக்ரோஸ்னால் நன்மை செய்யக்கூடிய சர்க்கரைகளும் கலந்த ஒரு அற்புதமான படைப்பு பலா தான். பொதுவாக வந்து பலா வந்து அனைத்து தரப்பு மக்களும் உண்ணலாம். ஸோ அதனால் வந்து பலாவுக்கான நுகர்வு ஒன்றும் பெருசாக இருக்குது. தமிழகத்துக்கே என்ன பலா வந்து முழுமையாக நுகர்வு கடையில். அதனால் வந்து நம்ம பலா சாகுபடி பண்ணுறப்ப பெரிய அளவில் மார்க்கெட்டு வாய்ப்பு இருக்குது. குறிப்பாக வந்து பார்த்திங்கன்னா தரமான பலாக்களை நம்ம உற்பத்தி பண்ணுறப்ப, இப்போ ஒரு உங்களுக்கு கிராஃப்டிங் பிளான்ட், அதாவது வந்து ஒரு சில தேர்ந்தெடுத்த ரகங்கள் நீங்கள் உற்பத்தி பண்ணுறப்ப மார்க்கெட் ரொம்ப பெருசாக இருக்குது. இன்றைய தேதிக்கு ஜே தேர்ட்டி த்ரீ சொல்லக்கூடிய இந்த மலேசியன் ஹனி ஜாக் வந்து ரேட் வந்து பார்த்தீங்கன்னா கிலோ நூறுரூவா போகுது. ரீசன் என்ன, டிமாண்ட், ஹைலி டிமாண்டதில் ரொம்ப லோ ப்ரொடக்ஷன், ஹை டிமாண்ட் வந்து ரேட் போயிட்டுருக்கு. பட் வருங்காலங்களில் இது கண்டிப்பாக ஸ்டாண்டர்டாக ஒரு முப்பது ரூபா நாற்பது ரூபா. இன்றைய தேதிக்கு நம்ம பாலூர் ஒன்று ரகமே வந்து கிலோ முப்பது ரூபா விற்கிது. ஸோ அதை மாதிரி இது ஒரு அற்புதமான ரகம். அதனால் வந்து கிலோ முப்பது டு நாற்பது ரூபா கிடைக்கும். அப்போ வந்து ஒரு பெரிய லாபம் இருக்குது. ஏன்னா ஒரு ஏக்கருக்கு நீங்கள் சராசரியாக ஒரு எழுபது டு எழுபத்தஞ்சு செடி வைக்கலாம். ஸோ அப்போ பலாக்கான தேவை நிறையா இருக்குது. அதனால் வந்து இன்றைக்கி தேதிக்கு அது மாதிரி விவசாயம் ஒரு பயிர் ஒரு விவசாயம் பண்ணி வந்து சஸ்டைன் பண்ணவே முடியாது.
ரீசன் என்னென்னா விலையேற்றம், அதாவது பொருளாதார விலையேற்றம், விளைவிக்கிற பொருளுக்கு விலை குறைவு, சரியான மார்க்கெட்டில் இதெல்லாம் அதெல்லாம் நம்ம பல்வேறு விவசாயம், multi cropping system, integrated farm, இதாவது ஒருங்கிணைந்த விவசாயம், பல பயிர் சாகுபடி தான் வந்து தலை சிறந்த விவசாய முறையாக இருக்கும். அது இயற்கையில் பண்ணுறப்ப நிறைய சாதிக்கலாம். நிறைய சாதிச்ச விவசாயிகளோட நம்ம உள்ளத்தனை தொடர்ந்து பயணிச்சிருக்காங்க. இந்த ஆண்டுகளுக்கு மேலே கிட்டத்தட்ட எட்டாயிரம் விவசாய பெருமக்கள் மேலே நம்மகிட்ட இருக்காங்க. ஸோ நம்ம நம்ம நோக்கமே தான் நான் வந்து விவசாயிகள் சர்ப்ளஸ் வருமானத்துக்கான வேலைக்கு தூண்டணும். ஸோ குறிப்பாக நீங்கள் இந்த ஜே தேர்ட்டி த்ரீ பழம் நீங்கள் தென்னந்தோட்டத்தை ஊடு பயிராக வைக்கலாம். தென்னந்தோட்டத்திலே வந்து இன்டர் கிராப் பண்ணலாம். அது சாத்தியமான புதுக்கோட்டையிலே நாட்டு பலாக்களே தென்னந்தோட்டத்தை ஊடு பயிராக பண்ணி குமரவேல்ன்ற மாதிரி விவசாயிகள்லாம் நிறைய சாதிச்சிருக்காங்க. இது குறுவகை மரம். நான்கு தென்னை மரம் சென்டர் வச்சிங்கன்னா டெஃபினட்டாக உங்களுக்கு நல்ல லாபம் இருக்கும். நம்ம பன்மயம் காளி பிரகாஷ் அண்ணன் கூட நமக்கு ஒரு மாதிரி தோட்டம் டெமான்ஸ்ட்ரேஷன் பண்ணுறதுக்கு அங்கே ஒரு பெரிய தோட்டம் ஒன்று இருக்குது. நம்ம வந்து வருங்காலத்தை காணொலி இணைப்போம். ஸோ இந்த தே ஜே தேர்ட்டி த்ரீயோட ஸ்பெஷல் இப்போ நம்ம பார்க்கலாம். நிறையா வந்து பலா பற்றி பார்த்தோம். இந்த ஜே தேர்ட்டி த்ரீயோட ஸ்பெஷல் என்னன்னா, இது வந்து ஒரு மலேசியன் ஹனி ஜாக் சொல்லுவாங்க. மலேசியா நாட்டை சேர்ந்த ஒரு வெரைட்டி தேன் பலா. இந்த தேன் பலாக்கான வரையறை என்னன்னா, நிறைய பேர் என்ன தேன் பலா தேன் பலான்னு கேட்பாங்க. தேன் பலானா முப்பது பிரிக்ஸுக்கு மேலே இருந்தால் தேன் பலா, ஓகேங்களா? இதுதான் வந்து அந்த ஜே தேர்ட்டி த்ரீ. இது ஒரு சின்ன செடி, நம்ம நிறைய சைஸில் இருக்குது பாருங்கள். நிறைய நர்சரிகள் இன்னைய தேதிக்கு இந்த ஜே தேர்ட்டி த்ரீ ஒரிஜினல் கிடைக்கிற ரீசன்னா, இது வந்து இப்போ தான் புது வெரைட்டி. புதுசுனா இந்தியாவுக்கு கொஞ்சம் புதுசாக வந்துட்டு இருக்கு. ரூட் ஸ்டாக் ரொம்ப ரொம்ப குறைவு. பட் நிறைய டிமாண்ட் இருக்குது. நிறைய நர்சரியில் ஜே தேர்ட்டி த்ரீ பேரில் பல்வேறு வகையான பலாரங்கள் வேறு வேறு ரகங்கள் இருக்குது. அது விவசாய பெருமக்கள் பார்த்து வாங்கணும். உங்களுக்கு ஒரு சின்ன ஐடென்டிஃபிகேஷன் காமிக்கிறேன் பாருங்கள். இது ஒரு சின்ன ஒரு கிரீடமாக இருக்கும். உங்களுக்கு கேமரா நான் ஜூமில் காமிக்கிறேன், இல்லைன்னா முடிஞ்சால் ஃபோட்டோ கூட நினைக்கிறேன், ஓகேங்களா? இங்கே பாருங்கள், இந்த அமைப்பு தான் வந்து ஜே தேர்ட்டிக்கான ஒரு முக்கியமான ஒரு வடிவமைப்பு. இங்கே பாருங்கள், இந்த இருக்குங்களா? இதை மாதிரி ஒரு இலையிலையோ ரெண்டு இலையிலையோ இதில் இந்த இலையில் நிறையா இருக்குது. ஒரு குறிப்பிட்ட இலைகளில் அதை மாதிரி ஒரு இந்த கிரீடம் வடிவம் வரும். ஒரு சில இலை கவு, ஒரு சில இலை கொஞ்சம் வளைஞ்சிருக்கும். இந்த மாதிரி ஒரு இலை வளைஞ்சும் இருக்கும், மற்றபடி கிரீடம் இருக்கும். இந்த கிரீடம் அதை வந்து அது கிரவுண்ட் இருந்தால் மட்டும்தான் அது ஒரிஜினல் ஜே தேர்ட்டி த்ரீ. ரொம்ப ரொம்ப டார்க்காக இருக்கும். எல்லாமே உங்களுக்கு வந்து பெரிய செடியில் காமிக்கிறேன். இருக்கிற பலா வெரைட்டியில் ரொம்ப ரொம்ப டார்க்கான க்ரீனுங்க. அதோ அதோ ஒரு இதோ இருக்குது பார்த்தீங்களா க்ரௌன், இதுதான் க்ரௌன். இப்போ பாருங்கள், இலைகள் தெரியுதா பாருங்கள். இந்த கிரீடம் அமைப்பு இதை மாதிரி ஒவ்வொரு செடியிலும் நம்ம தேடனா கிடைக்கும். மேலோட்டமாக பார்த்தா தெரியாது. ஸோ இதனாலே வந்து நிறைய விவசாய பெருமக்கள் தோ பாருங்க, இதோ ஒரு கவு இருக்குங்களா? இதை மாதிரி நம்ம பார்த்து வாங்கணும். ஸோ இது தெரியாத விவசாய பெருமக்கள் வேறு ஏதோ ரகங்களை ஜேத்தத்தை ஏமாந்து வாங்குறாங்க, பார்த்து வாங்க. டார்க்கான க்ரீனு, டார்க் க்ரீனு, க்ரௌனு, அது மாதிரி ஒரு குட்டை வெரைட்டி, ரொம்ப பெருசாலாம் ஸ்டெம் இருக்காது. இங்கே பாருங்கள், இதெல்லாம் பட்டிங் பிளான்ட்டு ஸ்டெம். இதெல்லாம் கிட்டத்தட்ட வந்து ஒன்றரை வருஷத்துக்கு மேலே ஆன செடிங்க. ரொம்ப பெருசாக ஸ்டெம் இருக்காது. ஒரு மாதிரி குறுவகை மரம், ரொம்ப ஹைட்டாக போகுது, ஒரு மாதிரி புஷ்ஷியாக வரும். இதை இப்போ செடியை கீழே பாருங்கள், நல்லா அண்ணா க்ளோஸ்அப்பில் உங்களுக்கு காமிப்பாருங்க. கை கீழே காமிங்கண்ணா, உங்க பாருங்க. மற்ற செடிகள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நான் அங்கே காமிக்கிறேன் பாருங்க, ஆந்திரா ஸ்டெம் டேரெக்டாக போகும். இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு குறுவகை தவிர புஷ்ஷியாக தான் இருக்கும், ஒரு மாதிரி அடர்த்தியாக இருக்கும். இதெல்லாம் வந்து இந்த செடிக்கான அடையாளம். பழங்களை எப்படி அடையாளம் பண்ணலாம்னா, அந்த பழத்தில் அந்த காம்பை சுற்றி அந்த வடிவத்தை ரிங்னு சொல்லுவாங்க. அந்த காம்புக்கு பகுதியில் ஒரு ரவுண்ட் இருக்கும். ஸோ இது வந்து பழத்துக்கான அடையாளம். ஸோ மற்ற பலாவுக்கும் ஜே தேடுறதுக்கு என்ன வித்தியாசம், ஏன் மக்கள் அதை விரும்புகிறாங்கன்னா, அந்த மலேசியன் ஹனின்னு சொல்கிறது முதல்ல தேன் பலா, அதாவது அதிகப்படியான சுவை உள்ளது, பிரிக்ஸ்னு சொல்லக்கூடியது. ஸோ அதனால் வந்து அதிக சுவைனாவே மக்களுக்கு டிமாண்ட் இருக்கும். அது மாதிரி இதோட ஸ்பெஷல் என்னென்னா வருஷத்துக்கு ரெண்டு டைம் கேட்கும், இயர்லி டூ சீசன் சொல்லக்கூடியதால் வருஷத்துக்கு ரெண்டு டைம் கிடைத்தா நல்ல விலை கிடைக்கும். இது ஒரு குறு வகை மரம் தான், நம்ம ஈஸியாக அதை அடாப்ட் பண்ணிக்கலாம். அதோட ஸ்பெஷல் என்னென்னா ரெக்கவரி ரேஷியோ, நல்ல ரெக்கவரி ரேஷியோ. அதாவது வந்து பார்த்தா ஒரு பழம் இருக்குன்னா பத்து கிலோ நீங்கள் பழத்தை கட் பண்ணிங்கன்னா ஒரு நாலு கிலோ ஐநூறு கிராம், ஒரு நாற்பத்தஞ்சு பர்சன்டேஜ் ஒரு அஞ்சு கிலோ அது வரைக்கும் தான் சராசரியாகவே உங்களுக்கு பல அவுட்புட் கிடைக்கும். ஆனால் ஒரு சிறந்த ரகங்கள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அறுபது சதவீதம் எழுபது சதவீதம் பார்த்தீங்கன்னா பத்து கிலோ பழத்தை ஏழு கிலோ வரைக்கும் உங்களுக்கு பழங்களாக சுளைகளாக கிடைக்கக்கூடிய ரகங்கள் நம்மகிட்ட இருக்குது. ஸோ அதெல்லாம் அக்ஷயா மாதிரி வெரைட்டிஸ், இன்னும் நிறையா ஒரு சில வெரைட்டிஸ்லாம் இருக்குது. பட் இது மாதிரி ஜே தேர்ட்டி அபோவ் ஃபிஃப்டி பர்சன்டேஜ் நல்ல ரெக்கவரி ரேஷியோவில் ஒரு சிறப்பான ஒரு பலா. அது மாதிரி கீப்பிங் குவாலிட்டி ரொம்ப ரொம்ப முக்கியம் ஒரு பலானாவே. இப்போ நம்ம நர்சரியில் பாருங்கள், பின்னாடி ஒரு மரம் இருக்குது, பெரிய மரம், ரொம்ப அற்புதமான சுவை இருக்கும் அந்த பழத்தில் அந்த பழம். பட் நீங்கள் மரத்தில் பழத்தை சாப்பிடவே முடியாது, ஒரு மாதிரி புளிப்பேறி கசக்க ஆரம்பிச்சிடும். ரொம்ப பழத்தை கட் பண்ணி வச்சாலும் கசக்கும். பட் அது வந்து என்னென்னா டிஎஸ்எஸ் சொல்லுவாங்க, அமிலத்தன்மை மாறும், அந்த அமிலத்தன்மையோட அளவு மாறும். இந்த பிரக்டோஸ் சுக்ரோஸ் சொல்லக்கூடிய நன்மை அந்த பழத்தில் இருக்க சர்க்கரையோட அளவு இன்க்ரீஸ் ஸ்டாப் ஆகிட்டு திரும்ப வந்து டிக்ரீஸ் ஆகுதுன்னா உடஞ்சி அமிலமாவோ வேறு ஏதாவது உடஞ்சிரும். ஸோ அப்போ அது ரொம்ப ரொம்ப ஸ்லோவாக இருக்கும் இந்த ஜே தேட்டத்தில். அது வந்துன்னா கிட்டத்தட்ட எட்டு டு பத்து நாள். இது எப்படி மெயின்டைன் பண்ணால் இருபத்தஞ்சு டிகிரியில் நீங்கள் ஒரு நல்ல ஒரு தரையில் வச்சு நீங்கள் மெயின்டைன் பண்ணிங்கன்னா குறைஞ்சபட்சம் பத்து நாள் வரைக்கும் உங்களுக்கு தாங்கும். நீங்கள் ஃப்ரிட்ஜுக்கே கொண்டு போகலாம். அப்போ ஹை லெவல் ரெக்கவரி விஷயம் உள்ளது, ரொம்ப அதிகமான சுவை, கலர் வந்து முக்கியமாக கேட்சிங், அந்த அந்த கேட்சியான கலர், அப்படியே இந்த கோல்டு கலர் மாதிரி சுண்டிருக்கக்கூடிய அற்புதமான கலர் உள்ளது. அதை விட ரொம்ப ரொம்ப முக்கியம் கமர்ஷியல் சைஸ். இன்றைக்கி நான் இன்றைக்கும் நம்ம பண்ருட்டி பயிரில் வந்து விவசாயிகள் நிறைய பேர் முரண்பாடாக இருக்காங்க. பெரிய பலா தான் ரொம்ப சக்ஸஸ்னாங்க. பெரிய பலாவால் ஒன்றும் பெரிய சக்ஸஸ் ஆகல. ரீசன்னா நீங்கள் பெரிய பலா எவ்வளோ பெரிய பலா வச்சாலும் கிலோ எட்டு ரூபாய்க்கு மேலே அது எட்டு ரூபா ஏழு ரூபா போகும். பட் சின்ன சைஸ் பலா நான் சொல்கிறது வந்து ஜே தேட நூறுரூவான்னு விற்கிறாங்க, சங்கரா இரநூறுவா விற்கிறாங்க. நீங்கள் கிலோ முப்பது ரூபான்னு வச்சாலும் ஒரு எட்டு கிலோ பத்து கிலோ நீங்கள் பலா பண்ணுறப்ப ஹைலி கன்சியூம் ஆக போகணும். ரீசன் என்ன, இன்றைக்கி வந்து கூட்டு குடும்பங்கள் தான் வந்து ரொம்ப ரொம்ப அதிகரிச்சு, எல்லாமே தனித்தனி குடும்பங்கள். அப்போ ஒரு பர்சன் வராருன்னா ஈஸிலி கன்சியூம் பண்ணுற மாதிரி ஒரு எட்டு கிலோ எட்டு கிலோ பெருசு நான் சொல்கிறேன், ஒரு அஞ்சு கிலோ ஆறு கிலோ ஏழு கிலோலாம் ஒரு கமர்ஷியலி டிமாண்டான ஒரு சைஸ். ஸோ அந்த மாதிரி இந்த ஜே தேர்ட்டி பலா வந்து உங்களுக்கு கமர்ஷியல் டிமாண்டான சைஸில் காய்க்கக்கூடிய ஒரு வெரைட்டி. ஒரு ஈஸியாக ஒரு குடும்பத்துக்கு எட்டு போகிற அளவு இருக்கும். ஸோ அதனால் வந்து நீங்கள் இது பயிரிடுற விவசாயிகள் பெரிய லெவல் டிமாண்ட் இருக்குது. அது மாதிரி நான் நிறைய டைம் சொல்லியிருப்பேன் நிறைய வீடியோவில், இன்னைக்கு தேதிக்கு உலகமயமாதல் அதிகமானதில் பலாக்கான தேவை உலகம் முழுக்க இருக்குது. ஃபார் எக்ஸாம்பிள் லூலு மால்லாம் இப்போ ஜாக் ஃப்ரூட் ஃபெஸ்டிவல்ன்ற மாதிரி லூலு மால்லாம் உலகம் முழுக்க இருக்க ஒரு மால். ஸோ அதை மாதிரி மால்கள்லேயே பலாவுக்கு ஒரு தனி திருவிழா எடுக்கிற ரீசனாக பலாவில் அந்த அளவு வந்து அதிகப்படியான சத்துக்காக சொன்னேன். உலகத்திலே புரதச்சத்தும் நுண்ணூட்ட சத்துக்களும் அடங்கிய ஒரு சிறப்பான பழம். பீட்டோல்லாம் வந்து எந்த பழத்துலையும் கேள்விப்பட முடியாது, பலாவில் இருக்குது. எலும்பு மஜ்ஜைக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. அது மாதிரி பல அரிய சத்துக்கள் உள்ளடக்கியதால் பலாவுக்கு ரொம்ப ஹை டிமாண்ட். உலக நாடுகள் முழுக்க பலாவோட நன்மை தெரிஞ்சு துரியன் பழத்தில் எந்த நன்மை இருக்கோ அதுக்கு ஈக்குவலான நன்மைகள் பலாவும் இருக்குது. அதனால் வந்து உலகம் முழுக்க அதுக்கான நுகர்வு அதிகமாக இருக்குது. அதனால் நீங்கள் தாராளமாக பலா சாகுபடி பண்ணலாம். அது மாதிரி நீங்கள் இந்த மாதிரி கிராஃப்டிங் பிளான்ட் போகிறப்ப, அதுக்கு பட்டிங் பண்ண கிராஃப்டிங் பிளான்ட் போகிறப்ப உங்களுக்கு ஒரு ரெக்கவரி ரேஷியோ, அப்புறம் வந்து ஸ்வீட்டு, இதெல்லாம் வந்து ஒரு ஸ்டாண்டர்டாக இருக்கிறதால ஒரு பைபேக் ஆஃபர் கிடைக்கும். ஒரு பெரிய பெரிய நிறுவனங்கள் உங்களுக்கு பைபேக் ஆஃபர் போடுவாங்க. ஒரு சூப்பர் மார்க்கெட்டில் நீங்கள் பைபேக் ஆஃபர் போடலாம். அதை வேணால் கொடுத்து அதை ஒரு கரெக்டான ஒரு அமௌண்ட் கொடுத்து வாங்கிக்குவாங்க. முன்னாடியே வந்து முன்பதிவு நான் சொல்ல ப்ரீ புக் பண்ணிக்குவாங்க. ரீசன்னா நல்ல தரமான பழங்கள் கிடைக்கிறதால நல்ல விலை கிடைக்கும். அதனால் விவசாய பெருமக்கள் தாராளமாக நீங்கள் ஜெயத்தேடத்தை பழம் நீங்கள் ஊடு பயிராக வைக்கலாம், தனி பயிராக வைக்கலாம். தனி பயிராக இருக்கிறப்ப ஏக்கருக்கு எழுபது செடி வைக்கலாம். ஊடு பயிராக இருக்கிறப்ப தென்னை இருபது இருபத்தஞ்சு செடி நீங்கள் ஏக்கருக்கு வைக்கலாம். நம்மகிட்ட சின்ன செடிலேருந்து பெரிய செடி வரை இருக்குது. அது மாதிரி பாருங்கள், கீழே பாருங்கள், இதெல்லாம் பட் பண்ணது, பட்டிங் பிளான் சொல்லுவாங்க. பட்டிங் தான் வந்து இருக்கிறதுலே ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு முறை. உங்களுக்கு கிட்டத்தட்ட பட்டிங் பண்ணி இங்கே அண்ணன் க்ளோஸ்அப்பில் காம பாருங்க பாருங்க ஓ இருக்கு பார்த்தீங்களா அந்த சின்ன பரு, இந்த உடச்சிட்டேன் கையால். இதுதான் வந்து பழைய செடி. அந்த பழைய செடி அடையாளமே இல்லாமல் முழுக்க முழுக்க ஸ்ட்ராங்காக மற்ற அத்தனை முறைகளை விட உங்களுக்கு பட்டிங் மெத்தடில் ஒரு செடி ரொம்ப ரொம்ப தரமாக உறுதியாகவும் கிடைக்கும். ஸோ அப்போ இது ரொம்ப ரொம்ப ஸ்லோ ப்ராசஸ். அது மாதிரி வந்து நூறு செடி பட்டிங் போட்டால் ஐம்பது செடி தான் ஐம்பது சதவீதம் தான் சாதா சரி சரியாக கிடைக்கும். அதை வந்து உருவாகும். ஸோ அப்போ இது மற்ற மெத்தடை கம்பேர் பண்ணுற விலை ரொம்ப கூடுதல். ஸோ அப்போ நீங்கள் வாங்குற விவசாய பெருமக்கள் அது பட்டிங் பிளான்ட்டா கிராஃப்டிங் பிளான்ட் கேட்டு வாங்கணும். நான் உங்களுக்கு எக்ஸாம்பிள் ஒரு கிராஃப்டிங் பிளான்ட்டை காமிக்கிறேன் பாருங்க. பாருங்க, இது ஒரு செடி, இது ரூட் ஸ்டாக்கு, இது மேலே வந்து கிராஸ் கட்டில் ஒட்டிருக்காங்க. இது கிராஃப்டிங் பிளான்ட். இது வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு அடி ரெண்டு அடி ஹைட் இருக்கும். இது ரொம்ப ரொம்ப விலை குறைவாக நம்ம வாங்கிடலாம். ஸோ இங்கே பாருங்கள், இது பட்டிங் பிளான்ட், சின்ன பட்டு. இங்கே இந்த சின்ன பட்டு இது இருக்க நல்லா பாருங்கள். இந்த சின்ன பட்டை தான் ஒட்டியிருப்பாங்க. இது வந்து துளிர் அடித்து மெதுவாக வளர்ந்து அதுக்கப்புறம் ரூட் ஸ்டாக் மேலே தலையை கட் பண்ணி அதுக்கப்புறம் மெது மெதுவாக வளர்ந்து ஒரு ஆறு மாத செடியாக இருக்குது. ஸோ அப்போ பட்டிங் பிளான்ட் வந்து இப்படி தான் நம்ம பார்க்கணும். நிறைய இடத்த வந்து விவசாயிகளுக்கு வந்து கொஞ்சம் அறியாமை காரணத்தால் வந்து எது பட்டிங் பிளான்ட் எது கிராஃப்டிங் பிளான்ட் தெரியாம அவங்க விலையை மட்டும் பார்த்துட்டு வாங்குறாங்க. உங்களுக்கு கிராஃப்டிங் பிளான்ட்டை கம்பேர் பண்ணுறப்ப பட்டிங் பிளான்ட் குவாலிட்டி நல்லாயிருக்கும், லைஃப் லாங் ரொம்ப நிறைய காய்க்கும். ஸோ அதனால் நீங்கள் பிளான்ட்ஸை பார்த்து வாங்கிக்கோங்க. நம்ம யூடியூப்ஸில் தரமான உங்களுக்கு ஜே தேர்ட்டி த்ரீ வேணாலும் சரி, கம்போடியன் ஜாக்கு, வியட்நாம் ஏர்லி, டான்சோரியான்னு நம்ம பண்ருட்டி பாரம்பரிய ரகங்கள் R forty two, chocolate, thirty eight bricks நிறைய ரகங்களை மட்டும் வந்து அடுக்கடுக்காக வச்சுருக்கோம். இது இல்லாமல் தாய்லாந்து பராமசி, தாய்லாந்து ரெட்டுன்னு சொல்லக்கூடிய இதில் பத்துக்கு மேற்பட்ட பலாரங்கள் உங்களுக்கு கிராஃப்டிங் பிளான்ட்டாக பட்டிங் பிளான்ட்டாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் நம்மகிட்ட நாட்டு பலாச்செடிகளும் இருக்குது. உங்களுக்கு தரமான பழக்கன்றுகளோ வேறு ஏதாச்சும் கன்றுகளோ வேணும்னா உள்ளத்தனை ஒரு தொடர்பு கொள்ளுங்க. நம்ம ப்ராப்பராக பேக் பண்ணி ஆல் ஓவர் தமிழ்நாடு ஃபுல்லாக சப்ளை பண்ண தயாராக இருக்கும். ஸோ மற்ற நர்சரிக்கு நமக்கு என்ன டிஃப்ரெண்ட்னா நாம் வந்து ப்ராப்பர் கைட் பண்ணுவோம். உங்களுக்கு நம்மக்கிட்டே அனைத்து தேவையான இயற்கை இடுபொருளும் இருக்குது. கூடவே பயணிப்போம் தொடர்ந்து, ஓகேங்களா? ஸோ யாருக்கெல்லாம் தரமான செடிகள் வேணுமோ உள்ளத்தனை ஒரு தொடர்பு கொள்ளுங்க. நன்றி, வணக்கம்.